பஸ்ஸர் அடிச்ச உடனே திவ்யா பயங்கரமாக பயந்து கத்துனாங்க. இது பார்க்க ஃபன்னியாக செம க்யூட்டாக இருந்தாலும் அதுக்கப்புறம் பாருங்க. ஆத்தி ஏங்க நீங்கள் பயந்தது இல்லாமல் எங்களை இப்படி சிரிச்சு பயமுறுத்துறீங்க. திவ்யாவுக்கு ஃபேன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நல்லா பாயிண்டாகவும் பேசுகிறாங்க. டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கே சான்ஸ் இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவ புருஷன் பொண்டாட்டிய
இதை பார்க்கும்போது கம்ருதீன் எவ்வளோ ஃபன்னியாக ஜாலியாக தானே சொன்னார். இவங்களும் ஜாலியாக தான் எடுத்துட்டாங்க அப்போ. ஆனாலும் விடல, அவன் பின்னாடியே போய் போய் உனக்கு மட்டும் இத்தனை பொண்டாட்டி இருக்கே, இது மட்டும் நியாயமாடான்னு கேட்குறாங்க.
நீ வந்து வீட்டுக்கு ஒண்ணு வெளியில ஒண்ணு
இப்படியெல்லாம் கம்ருதீனை பயங்கரமாக கலாய்ச்சிட்டாங்க. ஆனாலும் அவங்களால தாங்க முடியல.
ஏன் அப்படி சொன்ன போனா.
இப்போ இதை காமெடியாக கொஞ்சிற மாதிரி அப்படியே ஜாலியாக தானே பேசினாங்க அவங்கள்ட்ட.
நீங்க வெறுப்பேத்தணும்னு நீங்க ட்ரை பண்றீங்களா? எக்ஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு எத்தனை புருஷன்?
ஆனால் நம்ம பார்வை பற்றி தான் தெரியும்ல, திடீர்னு போய் அப்புறமா டீப்பாக யோசிச்சு ஐயோ இது வெளியே எப்படி போதும்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் வந்து அதை பற்றி பேசி பேசி ரெஜிஸ்டர் பண்ணி மக்களுக்காக புரிய வைக்கிறதுக்காக ஒரு சண்டையை போட்டு கூட அதை ட்ராமா பண்ணி பண்ணிடுவாங்க.
வேற யார் சொல்லியிருந்தாலும் நான் அதை ஃபன்னா எடுத்திருந்திருப்பேன். இவன் சொல்லும்போது எனக்கு அது வந்து ஒரு மாதிரியாச்சு.
என்னதான் பாரு ஃபன்னியாக எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அரோரா மேலே செம கோவம். அதுவும் இல்லாமல் கம்ரு மேலே இன்னும் லவ் இருந்துகிட்டு தான் இருக்குது.
உன்னை பிடிச்சவங்க உன்னை கஷ்டப்படுத்துறாங்கன்னா விலகு பாரு.
ரம்யா உடனே லவ் குருவாய் அட்வைஸ் பண்ணுறாங்க. அவன் தான் உன்னை கஷ்டப்படுத்துறனால விலகு, நீ விலகி விலகி போக போக அவன் விரும்பி விரும்பி வருவான்ற மாதிரி ஒரு பிட்டை போடுறாங்க.
அரோரா என்ன பண்ணுவோம், ஓ இது பண்ணா பாரு காண்டாகிறானா, அப்போ இன்னும் அதிகமா பண்ணுவோம்.
பாரு காண்டானா அரோரா அதை இன்னும் அதிகமாக பண்ணி வெறுப்பேற்றுவாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாரும் ஆமாம் ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அரோரா அப்படிலாம் இல்லைங்க, அது எல்லாருக்கிட்டையும் அப்படி தான் பேசும், எல்லாத்தையும் அப்படி தான் பழகும். இப்போ கம்ரு கொஞ்சம் க்ளோஸாக இருக்கான். நீங்கள் தான் இது நமக்கு வேணாம் விலகி இருக்கலாம்னு சொல்லிட்டீங்க, ப்ரோன்ட்டிங்க. இதுக்கப்புறம் அவர் யார் கூட இருந்தால் உங்களுக்கு என்ன?
ஏண்டா உனக்கே அப்படி இருக்கும்போது இவ்வளோ அழகா இருக்கிறான் நான் வச்சுக்கோ, சிம்பிளா மூஞ்சி கடிச்ச மாதிரி பேசி விடு.
யாரை ரொம்ப அழகுன்றீங்க? கம்ருவை விட வந்து பாரு ரொம்ப அழகு. ஏண்டா உனக்கே அவ்வளோனா இவ்வளோ அழகாக இருக்கிற எனக்கு எவ்வளோ இருக்குன்ற மாதிரி சொல்ல சொல்கிறாங்க. ஏங்க பாரு அவ்வளோ அழகா? கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நீ அவனை அவாய்ட் பண்ண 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 அவனுக்கு உன் மேல இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிக்கும்.
கம்ருவை பார்த்தா அந்த மாதிரிலாம் தெரில. நீங்கள் அவாய்ட் பண்ண பண்ண போக போக அவர் ரொம்ப இன்னும் அரோரா கூட தான் க்ளோஸ் ஆகிட்டு போவார். அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
மண்ணோட மன்னர்களே.
போன வீடியோவில் வினோத் கொஞ்சம் பொண்ணுங்கள்ட்ட தப்பாக பண்ணுறாரோன்னு வீடியோ போட்டோம். ஆனால் இதை பார்த்தா அப்படிலாம் இல்லை போலியே. என்னடா உம்மா கொடுக்குறன்ற மாதிரி தான் அவனே சும்மா இருந்தாலும் சண்டால சிரிக்கி இவ சும்மா இருக்க மாட்டா போலேன்ற மாதிரி தான் இருக்குது.
பெருக்குமா நல்லா பெருக்குமா,
பரவாயில்ல, இந்த பலூனு நல்லா ஆடுது, நல்லா நடிக்குது.
கஸ்டமர் வந்து நம்மள குறை சொல்ல கூடாது.
எஃப்ஜேலேருந்து கனிலேருந்து எல்லாரும் தான் பாடுறாங்க. ஆனால் வினோத் பாடுறது மட்டும் கேட்கறதுக்கு செம்மையாக இருக்குது. டியூனும் சரி, அவரோட வாய்ஸும் சரி.
பாயிண்ட் கொடுக்கும் போது நமக்கு கம்மியா கொடுக்க கூடாது.
இந்த மாதிரி நல்லா பாடி ஆடி நல்லா காமெடி பயங்கரமாக பண்ணிட்டு இருந்தாருன்னா கண்டிப்பாக இவர் ஃபஸ்ட்டு இல்லை செகண்ட் பிளேஸ் பிடிக்க கூட வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் சொல்ல முடியாதுங்க, இவங்க பார்வை கூட டைட்டில் வின்னர் ஆக்கிட்டாலும் ஆக்கிடுவாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க.